திருவண்ணாமலையில் இருக்கும் பாதாள லிங்கம் பற்றி தெரியுமா? கோவிலின் ஐந்தாவது பிரகாரத்தின் ஆயிரம் கால் மண்டபத்தின் அருகில் இருக்கிறது இந்த பாதாள லிங்கம். இங்கே பாதாள லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். ரமண மகரிஷிக்கு மரணம் பற்றிய எண்ணம் உண்டான போது தன்னுடைய பதினாறு வயதில் மதுரையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார். தன் தவத்திற்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது என்பதற்காக இந்த பாதாள லிங்கத்தில் இருக்கும் பாதாள லிங்கேஸ்வரர் பின்புறம் அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அந்த காலத்தில் இந்த இடம் புதரும் புல்லுமாக இருந்தது. சூரிய ஒளி கூட உள்ளே வராது. உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் அவருடைய ஆழ்ந்த தியானம் பல நாட்கள் நீண்டது. எறும்புகளும் பூச்சிகளும் அவரை கடித்து உடல் முழுக்க ரத்தம் வடிந்து சீழ்பிடிக்க ஆரம்பித்தது. அந்த பாலகனுடைய நிலை கண்டு பதறிப்போன சேஷாத்ரி சுவாமிகள் ரமணரை தியான நிலையிலேயே அப்படியே தூக்கி கொண்டு வந்து அவருடைய புண்களை எல்லாம் குணப்படுத்தினார். இந்த சிவலிங்கத்தை தரிசிக்க சில படிகள் பாதாளத்தில் இறங்கி சென்றுதான் வழிபட முடியும். இந்த லிங்கம் இருக்கும் இடத்தில் அமர்ந்து தியானம் செய்தால் மரண பயம் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த பாதாள லிங்கத்தை யாராவது பார்த்ததுண்டா?